இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முப்பத்தொன்போது தொகுதியும் தோத்தாச்சு அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி பதிவான வாக்குகளை எண்ணி பாருங்க பத்தோ பதினோரு தான் ஜெயிச்சிருக்கு அதிமுக முன்னாடி மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் போயிருக்கு அப்போ எதிர்வரும் தேர்தலில் சாத்தியம் இல்லைன்னு சொன்னால் நாடாளுமன்ற அம்மா அந்த மாதிரி ஆயிடுச்சு சட்டமன்ற தேர்தல் நமக்கு நிறைய வரும் அப்படின்னா இந்த வித்தியாசம் அவ்வளவு தூரம் வராது ஏழு இடங்கள்ல கட்டுத்தொகை நாடாளுமன்றத்துல பதினஞ்சு இடங்கள்ல மூன்றாவது அப்ப ஒரு மிகப்பெரிய சரிவு பின்னடைவு இருக்கு இதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் விரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தான் அவங்களும் வலியுறுத்தாங்க பார்த்தாதா இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சு பாமக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க தேமுதிக இருக்கு அதுக்கு பிறகு சின்ன சின்ன இருக்கு இவங்க இவங்களாம் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணியா வச்சு அதிமுகவோட தேர்தலில் ஜெயிக்க முடியாதா ஓபிஎஸ் சசிகா டிடிவி இந்த மூணு பேர் அதிமுகவுக்கு வந்தாதான் இந்த கூட்டணியால ஜெயிக்க முடியுமாங்கிற கேள்வியையும் கேட்குறாங்க சார் அவங்க நிறைய அது நியாயமான கேள்வி அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதுதான் நான் சொல்ல வர்றேன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலிபிமிக்க ஒன்றுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் வாக்கு சதவீதத்தில் மிக அதிகமாக இருக்கிறது சரி குறைந்தபட்சம் நீங்க திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திமுக இந்த ரெண்டுக்குமான ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான சதவீதம் மூணு மூன்று சதவீதம் மூணு மூன்று சதவீதம் தான் இருக்கு நீங்க தென் மாவட்டங்கள்ல நான் தொடக்கத்துல சொன்னேன்ல ஒரு நாலு அஞ்சு சதவீதமாவது இவருடைய ஆதரவாளர்கள் இருந்து எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் முதலமைச்சராகிறதுல விருப்பம் இல்லாத அந்த நிலை அவர்களுக்கு உருவாகி எதிரான நிலைப்பாட்டை எடுத்தாங்கன்னா வர முடியாது இல்ல நீங்க நம்ம பேசிருக்க நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள்ல இங்க இருக்கிற டி நகர் சக்தியா டி நகர் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் ஒரு தொகுதிக்கு ஐநூறு ஆயிரம் வாக்குகளாவது அவர்கள் ஆதரவாளர்கள் ஒரு எதிர் நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்றால் வெற்றி சாத்தியமில்லை